ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது கன்னிராசி. கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த ஆடி மாதம் முப்பது நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு. இந்த கன்னிராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்கள் உத்திராடம் ரெண்டு மூணு நான்கு பாதமும், அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கும் சித்திரை ஒன்று ரெண்டு பாதங்களில் பிறந்தவர்களுக்கும் இந்த ஆடி மாதம் முப்பது நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் கன்னிராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. நம்மளுடைய கன்னி ராசியில் உத்திரம் ரெண்டு மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வருகின்ற முப்பது நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். திட்டமிட்டு செயல்படுறதுனால நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்க போகுது இந்த மாதத்தில். இந்த ஆடி மாதம் பொதுவாக நம்மளுடைய கன்னி ராசியில் உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் நிறைந்த மாதம் அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய நட்சத்திரநாதன் லாபஸ்தானத்தில் சஞ்சரிப்பதனால இயலாமல் இருந்த ஒரு செயல் கூட இப்போ வெற்றி பெறப்போகுது. அதாவது ஒரு மிஷினு ஓடாமல் இருந்த மிஷின் கூட இப்போ இந்த டைமில் ஓட இருக்குது. அதே மாதிரி தடைபட்டிருந்த வருமானமும் நினைத்த வேலையும் நினைத்தபடி நடக்காமல் இதுனா வரையிலும் நிறைய கஷ்டங்களை பட்டிருப்பீங்க. இனி உங்களுடைய தொழில் உத்தியோகத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்க போகுது. இதுனா வரையிலும் இருந்த பிரச்சனைகள் அனைத்துமே நல்ல ஒரு முடிவுக்கு வரப்போகுது அப்படின்னே சொல்லலாம். எதிர்பார்த்த இடத்துல இடமாற்றம், பதவி உயர்வு இதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அரசு ஊழியர்களாக இருந்தால் நீங்கள் எதிர்பார்த்த இடத்துல நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். அதாவது எதிர்பார்த்த இடத்துல இட இடமாற்றமோ அல்லது வேலையில் நல்ல ஒரு பதவி உயர்வோ இதெல்லாம் நீங்கள் எதிர்பார்த்தீங்க அப்படின்னா நிச்சயமாக இதெல்லாம் நிறைவேறுவதற்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. தொழிலாளர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். புதிய தொழில் தொடங்கலாம் அப்படின்னு முயற்சி செய்தவங்க நிச்சயமாக இந்த டைமில் நீங்கள் அது முயற்சி செய்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு லாபத்தை எதிர்பார்க்கலாம். இந்த மாதம் வங்கியில் ஏதாவது கடன் வேணும் அப்படின்னு முயற்சி செய்துட்டு இருந்தீங்கன்னா நிச்சயமாக அதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. சட்ட சிக்கல்லாம் ஏதாவது பிரச்சனையில் இருந்தது அப்படின்னா அதெல்லாம் உங்களுக்கு சாதகமான பதில் கிடைக்க போகுது. குரு ராசியை பார்ப்பதனால உங்களுடைய நிலையில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். உடல்நிலையில் இருந்த பிரச்சனையும் சரியாக போகுது. உங்களுடைய தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்க போகுது. செய்து வரும் தொழிலில் கூட நல்ல ஒரு லாபத்தை எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கை துணையுடன் சின்ன சின்ன பிரச்சனைகளும் சங்கடங்களும் இது வரையிலும் இருந்திருக்கலாம். அந்த பிரச்சனை எல்லாமே தீரப்போகுது. குழந்தைகளுக்காக ஏங்கி தவித்தவர்களுக்கு இந்த மாதத்துல இருந்து நல்ல ஒரு குழந்தை வரன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் நிறையவே இருக்குது. பூர்வீக சொத்தெல்லாம் ஒரு சிலருக்கு கிடைக்காம நிறைய பிரச்சனைகளும் வில்லங்கங்களும் இருந்திருக்கும். இனி அந்த பிரச்சனை எல்லாமே நல்ல ஒரு முடிவுக்கு வரப்போகுது. பொன் பொருள் சேர்க்கையெல்லாம் இந்த மாதம் நிறையவே கிடைக்க போகுது. ராகுவால் உங்களுடைய நட்பு வட்டாரங்கள் விரிவடைய போகுது. ஒரு சிலருக்கெல்லாம் எதிர்பார்த்தவரால் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும், கவனமாக இருங்க.
உங்களுக்கு சந்திராஷ்டமம் ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி. அன்றைய தினம் நீங்கள் புதிய முயற்சியில் எதுலேயும் ஈடுபட வேண்டாம். மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையறதுக்கு மகாலிங்கேஸ்வரரை வழிபட்டுடுவாங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக இருக்கும். கன்னி ராசியில் அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த ஆடி மாதம் முப்பது நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். நினைத்ததை நடத்தி வெற்றி பெறும் மாதமாக இந்த ஆடி மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கிறது. இதுவரை உங்களுக்கு இருந்த நெருக்கடிகளும் பிரச்சனைகளும் படிப்படியாக உங்களை விட்டு விலக ஆரம்பிக்க போகுது. செவ்வாயுடன் இணைந்து சஞ்சரிக்கும் குரு அவருடைய பார்வையால் தெய்வ அருளும் உங்களுக்கு கிடைக்க போகுது. ஏதாவது ஒரு விஐபியோட ஆதரவும் உங்களுக்கு கிடைக்க போகுது. ஒரு சிலருக்கெல்லாம் வெளியூர் மாறுதலும் ஏற்படும். செய்து வரும் தொழிலையே ஒரு சில காரணங்களால் வெளியில் எங்கேயாவது செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது. உங்களுக்கு இந்த மாதத்திலிருந்து வசதி வாய்ப்பெல்லாம் அதிகரிக்க போகுது. உங்களுடைய செல்வாக்கும் அந்தஸ்தும் பல மடங்கு உயரப்போகுது அப்படின்னே சொல்லலாம். குடும்பத்திலையும் ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி நடைபெறும். நீங்கள் மேற்கொள்ளும் ஒவ்வொரு முயற்சியுமே இந்த டைமில் நிச்சயமாக வெற்றி பெறும். உங்களுடைய குலதெய்வத்தையும் உங்களுடைய இஷ்ட தெய்வத்தையும் மறக்காமல் தொடர்ந்து வேண்டிக்கிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்துமே நிறைவேறும். பூர்வீக சொத்துல கூட ஒரு சிலருக்கெல்லாம் பிரச்சனை இருந்திருக்கலாம். அந்த பிரச்சனையெல்லாம் நல்ல ஒரு முடிவுக்கு வரப்போகுது. பிள்ளைகளால் கண்டிப்பாக இந்த மாதத்தில் ஏதாவது ஒரு பெருமை உண்டாக போகுது. சூரியனால் உங்களுடைய வாழ்க்கையில் இதுனா வரையிலும் என்னடா இது வாழ்க்கை அப்படின்னு இருந்தவங்களுக்கு கூட புதிய ஒரு தன்னம்பிக்கை உண்டாக போகுது. இதுனா வரையிலும் தைரியம் இல்லாமல் செயல்பட்டவங்க கூட இனிமேல் தைரியமாக ஒவ்வொரு இடத்துலையும் பேச ஆரம்பிப்பீங்க. அரசு வழியில் நீங்கள் எடுத்து வைத்த ஒவ்வொரு முயற்சிக்கும் நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்க போகுது. அதே மாதிரி எதிர்பார்த்த ஒரு ஒப்பந்தம் கூட இந்த டைமில் கையெழுத்தாகும். உங்களுடைய மேல் அதிகாரியோட ஆதரவு உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கிறதுக்கு. அரசியல்வாதிகள் நீங்கள் எதிர்பார்த்த அனைத்துமே இந்த டைமில் பூர்த்தியாகும். வெளிநாடுக்கு போகலாம் அப்படின்னு முயற்சி செய்தவங்க கண்டிப்பாக வெளிநாடு போகிறதுக்கான யோகமெல்லாம் இருக்குது. அதே மாதிரி தொழிலில் கூட ஒரு சிலருக்கு பிரச்சனை இருந்திருக்கும். அந்த பிரச்சனை எல்லாமே நல்ல ஒரு முடிவுக்கு வரப்போகுது. அதே மாதிரி கணவன் மனைவிக்கிடையே கூட சின்ன சின்ன சங்கடங்களும் பிரச்சனைகளும் இது நாள் வரையிலும் இருந்திருக்கலாம். இனி அந்த பிரச்சனை எல்லாமே சரியாகி நல்ல ஒரு ஒற்றுமை அதிகரிக்க போகுது. சுக்கிரன் சஞ்சார நிலையில் இருப்பதனால உங்களுக்கு ஏதாவது ஒரு பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். ஒரு சிலருக்கெல்லாம் புதிய வாகனம் வாங்குவதற்கான யோகம்லாம் இருக்குது. உங்களுக்கு சந்திராஷ்டமம் வந்து ஜூலை இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பதாம் தேதி உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் புதிய முயற்சி எதுவும் வேண்டாம். மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையறதுக்கு நடராஜரை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும். இந்த ஆடி மாதத்தில் மறக்காமல் நடராஜரை வழிபட்டுட்டு வாங்க. அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் ஏதாவது ஒரு அம்மன் ஆலயங்களுக்கு சென்று நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வாங்க. உங்களுக்கு இருக்கும் பிரச்சனைகளும் கஷ்டங்களும் படிப்படியாக விலக ஆரம்பிக்கும்.
கன்னி ராசியில் சித்திரை ஒன்று ரெண்டு பாதங்களில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வருகின்ற முப்பது நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். தைரியமும் புத்திசாலித்தனத்துடனும் செயல்படக்கூடிய நம்மளுடைய சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஆடி மாதம் வெற்றி நிறைந்த மாதமாக அமைக்க போ அமையப்போகுது. அதே மாதிரி இந்த மாதம் யோகமான மாதம் அப்படின்னே சொல்லலாம். கடந்த சில மாதங்களாகவே சின்ன சின்ன சங்கடங்களும் பிரச்சனைகளையும் நீங்கள் சந்திச்சிருக்கலாம். இனி உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்த்த அனைத்துமே பூர்த்தியாக போகுது. சமுதாயத்தில் இருக்க உங்களுக்கு தனி அந்தஸ்து இனி உருவாக போகுது அப்படின்னே சொல்லலாம். குருவும் உங்களுடைய நட்சத்திரநாதன் செவ்வாயும் இணைந்து குரு மங்கள யோகம் உண்டாவதுனால அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை தேடி வர இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு அற்புதமான யோகம் நம்மளுடைய சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு கிடைக்க போகுது. அரசு அலுவலகங்களில் நீங்கள் எதிர்பார்த்த இடமாற்றமும் பதவி உயர்வும் நிச்சயம் கிடைக்கும். இப்படி இழுபறியாக இருந்த ஒரு விவகாரம் கூட நல்ல ஒரு முடிவுக்கு வரப்போகுது. உங்களுடைய சகோதரர்களுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்க போகுது. நீண்ட நாட்களாக திருமணமாகி குழந்தை பாக்கியம் இல்லையே அப்படின்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. அதே மாதிரி ஏற்கனவே குழந்தை பிறந்து குழந்தைங்களுக்கு இப்படியே அடம் பண்ணிகிட்டு இருக்காங்களே அப்படின்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்கு உங்களுடைய குழந்தைகள் மூலிமா நல்ல ஒரு பெருமை கிடைக்க போகுது. இந்த மாதத்தில் உங்களுடைய குழந்தைகளோட உடல் நலத்தில் கூட ஒரு சிலருக்கெல்லாம் குழந்தைகளோட உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்திருக்கலாம். அந்த பிரச்சனை எல்லாமே இனி சரியாக போகுது. உற்சாகமுடன் செயல்படுவீங்க. இது நாள் வரைக்கும் ஒரு சிலர்லாம் சோம சோம்பேறித்தனமாக கூட வீட்டில் இருந்திருக்கலாம். இனி நீங்கள் சுறுசுறுப்பாக செயல்படுவீங்க. ஏன்னா அதிர்ஷ்டக்காரகனான சுக்கிரன் சஞ்சார நிலை உங்களுக்கு சாதகமாக இருப்பதுனால பல வழிகளில் உங்களுக்கு லாபம் கிடைக்க போகுது. அதே மாதிரி தம்பதிகளுக்குள்ளேயும் நல்ல ஒரு ஒற்றுமை அதிகரிக்க போகுது. குடும்பத்தில் ஏற்பட்ட குழப்பங்களும் மறைய போகுது. சூரியன் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால நினைத்ததை அனைத்தும் நிறைவேறக்கூடிய மாதமாக தான் இந்த ஆடி மாதம் அமைந்திருக்கிறது. இதுநாள் வரைக்கும் தடைப்பட்ட வருமானம் இப்போ கிடைக்க போகுது. தொழில் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் அடைய போகிறீங்க. கடன் தொல்லையினால் பாதிக்கப்பட்டுட்டு இருந்தீங்க கூட இது நாள் வரைக்கும் இருந்த கடனெல்லாம் அடைச்சிட்டு உங்களுடைய சேமிப்பு உயரப்போகுது. சட்ட சிக்கல்லாம் உங்களுக்கு சாதகமாக முடிய போகுது. புதிய தொழில் தொடங்கலாம் அப்படின்னு நினைத்தவங்களுக்கு இதுக்கு எதிர்பார்த்த அந்த அனுமதி கிடைக்கலையே அப்படின்னு ஏங்கிட்டு இருந்தவங்களுக்கு கண்டிப்பாக அந்த அனுமதியெல்லாம் இப்போ கிடைக்குங்க. வெளிநாடு செல்லலாம் அப்படின்னு முயற்சித்தவங்களுக்கு இந்த டைமில் வெளிநாடு செல்வதற்கான யோகமெல்லாம் நிறைய இருக்குது. ஜூலை இருபத்தி ஒன்பதாம் தேதி உங்களுக்கு சந்திராசிரமம். அன்றைய தினம் புதிய முயற்சி எதுவும் வேண்டாம். அதிர்ஷ்டமான நாள் அப்படின்னு பார்த்தா ஜூலை பதினெட்டு, ஜூலை இருபத்தி மூணு, ஜூலை இருபத்தி ஏழு, ஆகஸ்ட் ஐந்து, ஒன்பது, பதினாலு ஆகிய நாட்கள் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்களாக அமைந்திருக்கு. மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைகிறதுக்கு முருகனை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளும் கஷ்டங்களும் படிப்படியாக விலக ஆரம்பிக்கும். நம்பிக்கையோடு முருகப்பெருமானோட காலை பிடிச்சிக்கோங்க. உங்களுடைய வாழ்க்கை நிச்சயமாக நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கன்னிராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கன்னிராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அதே மாதிரி இந்த கன்னிராசிக்காரங்க இந்த ஆடி மாதத்தில் ஏதாவது ஒரு அம்மன் ஆலயங்களுக்கு சென்று அம்மனுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வாங்க. இதை வெள்ளிக்கிழமை தோறும் மறக்காமல் செய்துக்கிட்டு வாங்க. இந்த ஆடி மாதம் முழுவதும் செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னாவே ஒரு பலனை நீங்கள் எதிர்பார்க்கலாம். Thank you.